Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இப்ப லேட்டஸ்டா வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கிற STREE two அந்த படத்தோட இயக்குனர் Niren bhatt அவர் உலகநாயகன் பத்தி ஒரு பேட்டியில பேசியிருக்காரு. அதே மாதிரி anand Krishnamurti, தேசிய விருது விருது பெற்ற சவுண்ட் இன்ஜினியர், அவர் Thuglife பற்றி சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி Nasser அவர்கள் பேசின ஒரு பேட்டியுடைய ஒரு பகுதி பார்த்தோம். அடுத்த பகுதியை இந்த வீடியோல பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. தொடர்ந்து உங்களுக்காக வீடியோ வரும்.
Yaavarum Keleer.
ஸ்திரீ பார்ட் டூ இப்ப வந்து மிகப்பெரிய வெற்றிகரமாக ஹிந்தியில ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படம் வந்து ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் வேர்ல்டு வைடு கலெக்ட் ஆயிருக்கு. இந்தியால மட்டும் நானூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி, ஓவர்சீஸ்ல தொண்ணூத்தோரு கோடி, மொத்தமா ஐநூத்தி எண்பத்தோரு கோடி வேர்ல்டு வைடு குளோபல் கலெக்ஷனை பார்த்தா. Total net collection in India four twenty two crores. பன்னெண்டு நாள் டே டுவெல், பன்னெண்டாவது நாள் திங்கட்கிழமை வந்து இருபது புள்ளி ரெண்டு கோடி கலெக்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு மாபெரும் சாதனை இந்த படம் பண்ணிட்டு இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி கலெக்ட் ஆகும்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி வசூல் சாதனை பண்ணி பட்டையை கிளப்பிக்கிட்டு இருந்த பல பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கிற படத்துடைய இயக்குனர் Niren bhatt அவர்கிட்ட ஒரு பேட்டி கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஸ்திரீ ஃபர்ஸ்ட் பார்ட்டும் ஹிட்டு, STREE two ஹிட்டு, சர்க்காட்டேக்கி ஆத்தங்க் அப்படிங்கிற படம் ஹிட்டு, பாலா ஹிட்டு, மூஞ்சியா, இந்த எல்லா படமுமே ஹிட் படமா கொடுத்திருக்காரு. அவருடைய இது என்னன்னா, ட்ரீம் என்னன்னா, அவர் வந்து உலகநாயகன் கமல்ஹாசனோட வேலை பார்க்கணும், ஷாருக் கானோட வேலை பார்க்கணும் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. Says his dream is to work with actors like Kamal Haasan and Shahrukh Khan அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவருடைய கனவு கனவு நிறைவேறட்டும். என்னை பொறுத்தவரைய உலகநாயகன் kamalhaasan வந்து இந்த மாதிரி ஹாரர் படமே பண்ணதில்லை. இதை கேட்டாரு நம்ம மதன், ஏன் சார் நீங்க ஹாரர் படமே பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு உடனே, கல்யாணராமன்ல பேயா வருவேன், அதே மாதிரி எல்லா எல்லாம் இன்பமயம் படத்துல வந்து ஜெய்சங்கரை பயமுறுத்துறதுக்கு பேய் மாதிரி வந்து நடிப்பேன், அவ்வளவுதான் பண்ணியிருக்கேன். அதாவது என்ன சொல்றது, இங்கிலீஷ்ல வந்து காமெடியா பேய காமெடியா வச்சு பண்ணுவாங்க, அந்த மாதிரி படங்கள் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த பேட்டியில சொல்லியிருந்தார். மதன் மதனுக்கு கொடுத்திருந்த பேட்டியில. ஒருவேளை ஒரு பயங்கரமான காமெடி இது வந்து இப்ப நமக்கு சூட் ஆகாது, அதெல்லாம் சின்ன பசங்க பண்றது, லாரன்ஸ் மாதிரியான ஆட்கள் பண்ணணும். வேற மாதிரி ஏதாவது நல்ல கதை பண்ணாருன்னா உலகநாயகன் இவரோட சேர்ந்து நடிக்கலாம். உலகநாயகன் kamalhaasan Maniratnam இணைந்து வழங்கும் Thuglife திரைப்படத்துடைய சவுண்ட் இன்ஜினியர் அவர் வந்து anand Krishnamurti, அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இப்ப அவர் தேசிய விருது வாங்கியிருக்காரு ponniyin selvan பாகம் ஒண்ணுக்காக. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான விருதுகள் இப்பதான் கொடுத்து முடிச்சாங்க. அதுல வந்து பொன்னியின் செல்வனுக்கு நாலு விருதுகள் கிடைச்சது. அதுல ஒரு விருது anand Krishnamurti கிடைச்சது. விருது வந்திருக்கு அப்படின்னு உடனே உலகநாயகன் kamalhaasan இமீடியட்டா கிஃப்ட் கொடுத்து விட்டாராம் எல்லாருக்குமே. Maniratnam, அன்பறிவு மாஸ்டர்ஸ், ரவி Ravi varman மற்றும் anand Krishnamurti, இவங்க எல்லாருக்குமே கிஃப்ட் கொடுத்து விட்டுருக்காரு.
அதே நேரம் இந்த படத்தை பத்தி கேட்டாங்க. ஏற்கனவே நாயகன் இந்த படத்தோட யூஎஸ்பி என்னன்னு கேட்டோன்னே அவர் சொன்னாரு, நாயகனுக்கு அப்புறம் கமல் சாரும் மணி சாரும் சேர்ந்து பண்றாங்க அப்படிங்கிறத இந்த படத்தோட யூஎஸ்பி. அது ஒண்ணுதான், அதை தவிர வேற எதுவும் பெருசான விஷயம் எதுவுமே கிடையாது அப்படின்னு உடனே அந்த நிருபர் கேட்கிறாரு, நாயகன்கிறது அந்த காலகட்டத்திலே அவ்வளவு படம் பிரமாதமா இருக்கும், அவ்வளவு கிளாஸாவும் மாசாவும் இருக்கும், இதுல என்ன எதிர்பார்க்கலாம், Thuglife ல படம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு கேட்டாரு. படம் செம்மையா வந்திருக்கு, நீங்க என்னென்னலாம் எதிர்பார்த்து எதிர்பார்க்குறீங்களோ எல்லாமே இந்த படத்துல இருக்கும். அந்த மாதிரியான ஒரு படமா வந்து ரொம்ப டிஃபரெண்டா மணி சார் வந்து இந்த படத்தை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னாரு. இந்த படத்துடைய படப்பிடிப்பு செப்டம்பர் மாதத்தோடு ஃபுல்லா முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி அடுத்த ஆண்டு தான் இந்த படம் வரும் அப்படிங்கிற மாதிரி தகவலை சொன்னாரு. கமல் என்னும் கலைஞன் அப்படிங்கிற ஒரு Nasser உடைய பேட்டியுடைய நேர்காணல் ஒரு ஒரு பேட்டி, அதனுடைய முதற் பகுதியை வந்து ஏற்கனவே ஒரு வீடியோல பார்த்திருந்தோம். இப்ப அதோட அடுத்த பகுதி பார்ப்போம். குருதி புனல் ஆதியும் பத்ரியும் இன்னும் அமரத்துவத்துடன் இருப்பதற்கு உங்கள் இருவரது கதாபாத்திர வெளிப்படுத்துதல் அல்லது குருதி புனல் விவாதிக்கும் உள்ளடக்கம் இரண்டில் கமல் எதற்கு முதலிடம் தருவார் என்று நினைக்கிறீர்கள்? குருதி புனல் படத்தில் பத்ரி கேரக்டரும் ஆதி கேரக்டரும் அமரத்துவம் வாய்ந்தவை என்று சொல்வதை கேட்கும் போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதில் என்ன பெரிய சவால் என்றால், இந்த படம் முதலில் த்ரோ கால் என்ற இந்தியில் எடுக்கப்பட்டது. படத்தின் இயக்குனர் கோவிந்த் நிஹலானி கமலுக்கு மிகவும் பிடித்த இயக்குனர். ஏற்கனவே எடுக்கப்பட்ட ஒரு படத்தை ரீமேக் செய்ய வேண்டும் என்றால் அதில் உள்ள கதாபாத்திரம் என்ன பேசுகிறதோ, என்ன உடை உடுத்தி இருக்கிறதோ அப்படியே பிரதி எடுப்பார்கள். ஆனால் அதையே குருதி புனலாக கமல் செய்யும் போது அதன் சாராம்சத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு வேறொரு திரைக்கதை வசனத்தை அதில் கட்டமைத்தார். அதுதான் இந்த படத்தின் பலம். அது மட்டுமில்லாமல் குருதி புனல் படத்தின் கதை வசனத்தை நூறு பிரதி எடுத்து எல்லோருக்கும் அதை வாசிக்க கொடுத்து ஒவ்வொரு காட்சியும் வசனமும் ஏன் வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெளிவுபடுத்தி இருந்தார். இன்றைக்கு நடத்தப்படுகிற பயிற்சி பட்டறை போல் அன்றைக்கு முழுமையான ஒரு பயிற்சி பட்டறை வைத்து எடுக்கப்பட்ட படம் குருதி புனல். அதில் இயக்குனராக பி சி ஸ்ரீராமும், நடிகராக நானும், கதாசிரியராக kamalhaasan உம். சோ இது வந்து எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒர்க் ஷாப். இந்த காலத்துல எப்படி ஒரு ஆக்டிங் ஒர்க் ஷாப் பண்றாங்களோ அந்த மாதிரி அப்பவே பண்ணிருக்காரு ஆண்டவர். இயக்குனராக பி சி ஸ்ரீராம், நடிகராக Nasser, கதாசிரியராக kamalhaasan உட்கார்ந்து பேசுகிற போது பெரிய வாக்குவாதத்தில் போய் முடிந்துவிடும். அதுவும் கதைக்காகத்தானே தவிர தன்னுடைய பாண்டியத்தை காண்பிப்பதற்காக அவர் செய்ததே இல்லை. எல்லோரும் அந்த கதாபாத்திரத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த விவாதத்திற்கான வெளியை kamalhaasan உருவாக்கி தந்திருந்தார். அதனால் தைரியமாக கேள்வி கேட்க முடிந்தது, புரிந்து கொள்ள முடிந்தது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவர் ஒரு நடிகராக இருப்பதால் மற்றவர்களிடம் இப்படி செய்தால் நன்றாக இருக்கும், அப்படி செய்தால் நன்றாக இருக்கும் என்று எப்போதுமே யாரிடமும் சொன்னதில்லை. அவர்களுக்கான முழு சுதந்திரத்தை கொடுப்பார். அதே சுதந்திரத்தை தான் குருதி புனலில் எனக்கு கொடுத்தார்.
படப்பிடிப்பில் கமல் நடிக்கும் போது அவரது நடிப்பை பார்க்கும் அனுபவத்தை பற்றி சொல்லுங்கள். படப்பிடிப்பில் கமல் நடிப்பதை பார்ப்பது ஒரு சுகானுபவம். ஒரு அற்புதம் நடைபெறுவதைப் போல படப்பிடிப்பில் அவர் நடிக்கும் காட்சிகள் இருக்கும். ஒரு காட்சிக்காக தயாராகும் போது நேரடியாக அவர் தயாராவதில்லை. அந்த நேரத்தில் நண்பர்களோடு பேசிக்கொண்டு அரட்டை அடித்துக் கொண்டு உலக விஷயங்களை, அரசியலை பற்றி பேசிக் கொண்டிருப்பார். ஒரு தீவிரமான காட்சி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது அவர் அந்த மூடில் இல்லையே என்று எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் என்றவுடன் அவரிடமிருந்து வெளிப்படுகிற எதிர்பார்க்காத விஷயங்களை நம்மை ஆச்சரியப்பட வைக்கும். நான் ஊகிக்கின்ற வகையில் அவருடைய ஒரு மனம் என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டுக் கொண்டே இருக்கிறது. இன்னொரு மனம் மற்றவர்களிடம் தன்னை சகஜமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று திட்டமிடுகிறது. நடிப்பை பொறுத்தவரை நாம் எதிர்பார்ப்பதற்கு மாறாக அதைவிட மேலானதாக அவரிடமிருந்து அது வெளிப்படும். கெட்டப் மேக்கப் தவிர்த்து படப்பிடிப்பு தளத்தில் கமல் எப்படியெல்லாம் தன்னை தயார்படுத்திக் கொள்வார்? ஒப்பனை, ஆடை அலங்காரம் போன்றவற்றில் மிக அதிகமாக அக்கறை எடுத்துக் கொள்வார் கமல். எனக்கு தெரிந்த வரையில் ஒப்பனை கலையில் பற்றி தமிழ்நாட்டில் அதிகம் தெரிந்தவர் அவராகவே இருப்பார். பிராஸ்தட்டிக் மேக்கப் தொழில்நுட்பத்தை அது உருவான காலத்திலேயே அறிந்து வைத்திருந்தார். ஒப்பனை சாதன சாதனங்களை கையாளவும் அதன் கலை நுட்பங்களையும் தெரிந்து வைத்திருந்தார். படப்பிடிப்புக்கு முன் ஒத்திகை பார்ப்பதை வழக்கமாக வைத்திருப்பார். இன்றைய டிஜிட்டல் காலகட்டத்தில் ஒரு முறை காதில் கேட்டுவிட்டு நேரடியாக படப்பிடிப்புக்கு செல்வது போல் அல்லாமல் பல முறை ஒத்திகை பார்த்துவிட்டு தான் செல்வார். அதில் கவனமாக இருப்பார். அவருடைய படத்தில் காட்சிகள் சிறப்பாக இருப்பதற்கு பல முறை ஒத்திகை பார்ப்பதுதான் காரணமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். Nasser அவர்களுடைய பேட்டியின் அடுத்த பாகத்தை வந்து இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம்.